அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கில் ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை காப்பாற்ற முடியாது என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கின் குற்றவாளியான ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு என குற்றம் சாட்டியுள்ளார். அத்தனையையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட அந்த சார் யார் என்ற கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. விசாரணையின் போதே எதற்கு அந்த சார் நீக்கப்பட்டார், எதற்காக ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி என்று அவசர அவசரமாக இந்த வழக்கை முடிக்க முனைந்தது திமுக அரசு? அந்த சாரை காப்பாற்றியது யார்? இந்த கேள்விகள் கேள்விகளாகவே நீண்ட நாட்கள் இருக்காது. அதிமுக ஆட்சி அமைந்ததும் ஸ்டாலின் சாரே நினைத்தாலும் அந்த சாரை எந்த சாராலும் காப்பாற்ற முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இதனிடையே இல்லாத சார்களை உருவாக்கி இழிவான அரசியல் செய்யும் ஒரே சார் பழனிசாமி சார்தான் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். தமிழக அரசின் உறுதியான நடவடிக்கைகளால் 5 மாதங்களில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கு முடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார்.